வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அருமையான கவிதை. கவிதை நீயே என் உலகம். கவிதை நீயே என் உலகம். அவள் பக்கத்தில் நிழலாய் நின்றேன், நிலாவின் ஒளியில் அவள் முகம் பொலிவாய் மலர்ந்தது. தொடாமல் தொட்டேன் என் பார்வையின் பாசத்தால், அவளின் ஆழமான அன்பால் உள்ளம் அலையாய் அடித்தது. மகிழ்ச்சியால் இதயம் துடித்தது. மறைந்திருந்தாய் பின் மிளிர்ந்திருந்தாய், உனக்கென எழும் ஒவ்வொரு சுவாசமும் உயிர் துடிப்பில் நன்றி என்ற குரலாய் ஒலித்தது. நீதான் என் உயிர் என்ற வார்த்தை ஒரு புனிதமான அன்பின் சான்று. உனது அருகில் என் வாழ்க்கை நிலையாய் நின்றது. என் மனதில் நீயே என்றது. உனது தோளில் சாயும் ஒவ்வொரு நிமிடமும் உன் பாசத்தின் நதியோடும். உன் இதயத்தில் எப்போதும் நான் வழியாக இருப்பேன். உன் புன்னகையின் அழகு புது தென்றலின் சாரல். நீ என் அருகில் இருந்தால் காலமெல்லாம் கணக்கின்றி வாழ்வேன். நீயே என் உலகம் என்றிருப்பேன். அவள் பக்கத்தில் நிழலாய் நின்றேன், நிலாவின் ஒளியில் அவள் முகம் பொலிவாய் மலர்ந்தது. தொடாமல் தொட்டேன் என் பார்வையின் பாசத்தால், அவளின் அழகான அன்பால் உள்ளம் அலையாய் அடித்தது. அவளின் ஆழமான அன்பால் உள்ளம் அலையாய் அடித்தது. மகிழ்ச்சியால் இதயம் துடித்தது. மறைந்திருந்தாய் பின் மிளிர்ந்திருந்தாய், உனக்கென எழும் ஒவ்வொரு சுவாசமும் உயிர் துடிப்பில் நன்றி என்ற குரலாய் ஒலித்தது. நீதான் என் உயிர் என்ற வார்த்தை ஒரு புனிதமான அன்பின் சான்று. உனது அருகில் என் வாழ்க்கை நிலையாய் நின்றது. என் மனதில் நீயே என்றது. உனது தோளில் சாயும் ஒவ்வொரு நிமிடமும் உன் பாசத்தின் நதி பெருக்கெடுத்து ஓடும். உன் இதயத்தில் எப்போதும் நான் வழியாக இருப்பேன். உன் புன்னகையின் அழகு புது தென்றலின் சாரல். நீ என் அருகில் இருந்தால் காலமெல்லாம் கணக்கின்றி வாழ்வேன். நீயே என் உலகம் என்றிருப்பேன். நீ என் அருகில் இருந்தால் காலமெல்லாம் கணக்கின்றி வாழ்வேன். நீயே என் உலகம் என்றிருப்பேன். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.